ஆண்டவரை ஆராதிப்போம், அவர் காட்டும் வழியிலே பயணிப்போம். ஆம் அன்பர்களே, மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலே 11, 12 வசனங்களை வாசித்து பார்த்தோம் என்றால், அந்த மூன்று ஞானிகள் ஆண்டவரை கண்டு நெடுஞ்சான் கிடையாய் கிடந்து அவரை வணங்கினார்கள். 12ஆம் வசனத்திலே கனவிலே அவர்கள் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக பயணித்தார்கள். ஆகவே ஆண்டவரை ஆராதிக்கின்றவர்களுக்கு ஆண்டவர் தாமே பயணிக்க வேண்டிய வழியை காட்டுவார். இந்த ஞானிகள் நடந்து வந்த வழியிலே திரும்பி பயணித்தால் ஆண்டவருக்கு ஆபத்து. ஆம், நாம் சகஜமாக நடக்கக்கூடிய பாதையிலே தொடர்ந்து பயணித்தால் நமக்குள்ளே வாசம் செய்யும் ஆண்டவருடைய மதிப்பீடுகளுக்கு ஆபத்து இருக்கலாம். ஆகவே ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஒரு அழைப்பு என்னவென்றால், அவர் சொல்லும் வழியில் நடந்தால் ஆண்டவருடைய மதிப்பீடுகள் நம் வாழ்க்கையிலே வளரும், ஆண்டவருடைய அரசாட்சி வளரும். ஆகவே இந்த மண்ணுலகிலே உங்கள் குடும்பத்திலே ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஊற்றாய் பாய வேண்டும் என்றால், ஆண்டவர் தரக்கூடிய அற்புதங்கள் உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே நிகழ வேண்டும் என்றால், ஆண்டவருடைய பரிசுத்த கை உங்கள் குடும்பத்தை பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லப்போனால் முதலில் அவரை ஆராதிக்க வேண்டும். மனசார அவரை ஆராதிக்கும் பொழுது அவர் வழி காட்டுவார். நானே வழி என்று சொல்கிறார். அவர் காட்டும் வழியிலே நாம் நடக்க வேண்டும். ஆகவே ஆராதிப்போம், ஆண்டவர் காட்டும் வழியில் நடப்போம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆரோக்கியமான வாழ்வையும் அனுபவிப்போம். ஆண்டவரை ஆராதிப்போம், மாற்று வழியிலே பயணிப்போம். வாழ்த்துக்கள்.